பக்தர்கள் வழங்குற உண்டியல் வருமானத்தெல்லாம் என்ன தாண்டா பண்றீங்க? அவ்வளவு பெரிய வருமானம் வர ஒரு பிரபலமான கோவிலுக்கு மின் கட்டணம் கூடவா கட்டாம ஒரு கோடி ரூபாய் பாக்கி வைப்பீங்க? இந்த கேள்விதான் இப்போ சமூக வலைதளங்கள்ல அதிகமா கேட்கப்பட்டு இருக்கு. காரணம், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை திருவிழாவுக்காக மின்சாரம் வழங்க முடியாதுன்னு மாநகராட்சி ஆணையர் அறிவிச்சிருக்காரு. ஒரு கோடி ரூபாய் மின்சார கட்டணம் நிலுவையில் இருக்கிறதுனால மின்சாரம் வழங்க முடியாதா? ரம்ஜானுக்காக இருநூத்தி நாற்பது கோடி ரூபாய் செலவு செஞ்ச தமிழ்நாடு அரசு மீனாட்சி கோவிலோட கரண்ட் பில்லு ஒரு கோடியை கட்ட முடியாதா? அறநிலையத்துறை அப்போ எதுக்குதான் இருக்கு அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. இது வரைக்கும் ஆயிரத்தி அறுநூற்று பதினெட்டு கோடி ரூபாய் அரசு கட்டடங்களுக்கான மின்தொகை செலுத்தாம இருக்கு. இதெல்லாம் இயங்குறப்போ இந்த சித்திரை திருவிழாவிற்கு மட்டும் மின்சாரம் தடை செய்யறாங்கன்னா இதுக்கு காரணம் தமிழ்நாட்டுல ஒவ்வொரு இந்து பண்டிகைகளையும் திருவிழாக்கள்லையும் ஏதாவது தகராறு பிரச்சனைகளை உருவாக்கி விழாக்களை தடுக்க நினைக்கிறதா இந்த அரசோட எண்ணமா இருக்கிறதாவும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலுக்கு சொந்தமான நிலத்துல வணிக வளாகம் கட்டி பணம் பார்க்க நினைக்கிற இந்த அரசாங்கத்தால இந்த தொகையை கட்ட முடியலன்னா ஆளுக்கு ஒரு ரூபாய் போட்டு ஒரு கோடியை கட்டி மின்சாரத்தை வாங்கிக்கிறோம், அறநிலையத்துறை இனிமேல் கோவில் நிர்வாகத்துல தலையிடாதீங்கன்னு மதுரைவாசி மக்கள்லாம் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க.